வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி விலைகள். அந்தியூர் மார்க்கெட்டில் 86,181 கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் 96 ரூபாய் 59 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 118 ரூபாய் 69 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சத்தியமங்கலத்தில் நடந்த பருத்தி ஏலத்தில் 1326 கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் 92 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 102 ரூபாய் 66 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியில் 1200 கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் 35 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 116 ரூபாய் 90 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூரில் நடந்த பருத்தி ஏலத்தில் 1900 மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. ஆத்தூரில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 84 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 116 ரூபாய் 99 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூரில் டிசிஎச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 72 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 106 ரூபாய் 6 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூரில் கொட்டு ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 43 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 61 ரூபாய் 99 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோடு சொசைட்டியில் 450 மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. திருச்செங்கோடு சொசைட்டியில் சுரபி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 100 ரூபாய் 73 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 111 ரூபாய் 25 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோடு சொசைட்டியில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 100 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 108 ரூபாய் 9 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் நடந்த பருத்தி ஏலத்தில் 3900 மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மொத்தம் 1,30,00,000 ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடைபெற்றது. நாமக்கல்லில் RCH ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 88 ரூபாய் 17 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 113 ரூபாய் 69 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் சுரபி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 99 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 116 ரூபாய் 25 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் டிசிஎச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 103 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 113 ரூபாய் 33 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
நாமக்கல்லில் கொட்டு ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 39 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 82 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அவிநாசியில் நடந்த பருத்தி ஏலத்தில் 1394 மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. அவிநாசியில் RCH ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 109 ரூபாய் 19 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அவிநாசியில் கொட்டு ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 20 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 40 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் நடந்த பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். பூதப்பாடியில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 102 ரூபாய் 17 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ பிடி ரக பருத்தி 111 ரூபாய் 69 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் நடந்த பருத்தி ஏலத்தில் 1462 மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மல்லசமுத்திரத்தில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 94 ரூபாய் 43 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் 79 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் சுரபி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 103 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 114 ரூபாய் 15 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் கொட்டு ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 49 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 74 ரூபாய் 19 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருவாரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 86 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 118 ரூபாய் 99 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நன்னிலம் அருகே உள்ள பூந்தோட்டத்தில் 33,900 கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் 86 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 117 ரூபாய் 29 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.